ஹாய் உங்களை வணக்கம் விவசாய பெருமக்கள், நான் தான் உங்கள் விவசாயி சந்துரு. ஸோ இங்கே பார்த்தீங்களா, நெல் பூரா வந்து பார்த்தீங்கன்னா முளைச்சிருச்சு பாருங்கள். ஸோ சரியான மழைங்க. ஸோ படுதாவெல்லாம் போட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக வந்து பாதுகாத்தாங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே, அதாவது மூட்டைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து ஈரம் அந்த நப்பு பட்டோடனே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா முளைச்சிருச்சு. ஏன்னா எல்லாமே விளைஞ்சி தாங்க இருக்குங்க. ஸோ நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா விளைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அறுக்கிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து விதை நெல்லுக்கு ஈக்குவல் தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து நனைஞ்சங்காட்டி அந்த ஈர நப்பு அந்த படங்காட்டி அப்படியே முளைச்சிருச்சுங்க. தெரியுதுங்களா? ஸோ அதனால தான் வந்து அப்படியே திருப்பி வச்சுருக்காங்க மூட்டையை. வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்க வேண்டிய மூட்டையை வந்து இப்படி திருப்பி வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் காஞ்சிருச்சு அப்படின்னா சரியாக போயிடும். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு குழந்தையை போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருளை பார்த்துக்கணும். ஸோ இவ்வளவு பாதுகாப்பாக இருந்துமே முளைச்சிருச்சு பாருங்கள். ஸோ கவனம் வேண்டும். Thank you.